திருமணம் ஏன் கனமானது? ஆசிரியர் ஜி பிபு, தமிழாக்கம் ஜோசப் கோவிந்த். இந்த தலைப்பை சார்ந்த கட்டுரை புதிதாக திருமணம் செய்து கொள்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, திருமணம் ஆனவர்களுக்கும் இனிவரும் காலங்களில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கும் மிகவும் அவசியமானது. எனவே திருமணம் ஏன் கனமானது என்பதை விளக்குவதற்கு வேதத்திலிருந்து பத்து காரணத்தை மிகவும் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது காரணம், திருமணம் என்ற பந்தத்தை அல்லது திருமண அமைப்பை ஏற்படுத்தியது தேவன் என்பதை நம் வேதத்திலிருந்து பார்க்கிறோம். மனிதர்களாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், திருமணம் என்பது மனித சிந்தனைகளில் அல்லது யோசனைகளில் தோன்றியது அல்ல. நான் திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும், என்னுடைய நலன்களை குறித்து யோசிக்க யாராவது இருந்தால் நல்லது என்று ஆதாம் தேவனிடம் கேட்டதாக நம் வேதத்தில் பார்க்க முடிகிறதா? இல்லை. தேவனே ஆதாமை பார்த்து சொன்னார். ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனம் பதினெட்டு, தேவனாகிய கர்த்தர் மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். இந்த வார்த்தை மனிதனின் நன்மைக்காக தேவனின் மனதிலிருந்து உண்டான திருமண அமைப்பு என்று வேத வசனத்தினால் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே தான் திருமணம் என்பது மனிதனின் சொந்த யோசனை அல்ல. ஆதியாகமம் முதல் இருந்து பார்த்தால் தேவன் படைத்த அல்லது ஏற்படுத்திய அனைத்தும் இது நல்லது என்று தேவன் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போல திருமணம் ஏன் கனமானது அல்லது நல்லது என்றால் அது தேவன் ஏற்படுத்தினார், அது மனிதனின் நன்மைக்காகத்தான் உள்ளது. இறுதியாக நாம் ஏன் திருமணத்தை கனமானதாக எண்ண வேண்டும் என்றால் அது தேவன் ஏற்படுத்தியது. இரண்டாவது காரணம், ஒவ்வொரு திருமணத்திலும் இருவரை இணைப்பது தேவனே. ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பத்தில் சதுசேயர்களும் பரிசேயர்களும் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து இவ்விதமாக கேட்டார்கள். அதற்கு அவர்கள் தள்ளுதற் சீட்டு எழுதி கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே உத்தரவு கொடுத்திருக்கிறார் என்றார்கள். மார்க் அதிகாரம் பத்து வசனம் ஐந்து. அதற்கு அவருடைய வார்த்தையில் இவ்விதமாக சொல்லுகிறார், ஆகையால் தேவன் இணைத்ததை ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். மார்க் அதிகாரம் பத்து வசனம் ஒன்பது. இந்த வசனத்தில் யார் இணைத்ததாக சொல்லுகிறார்? மனிதன் ஏற்படுத்தவில்லை. ஒவ்வொரு திருமணத்தையும் தேவனே ஏற்படுத்துகிறார். பொதுவாக திருமணம் எந்த முறையில் அல்லது எந்த இடத்தில் நடந்தாலும் சரி, உதாரணமாக கிறிஸ்தவ திருமணமா, முஸ்லிம் திருமணமா, இந்து திருமணமா, நாத்திக திருமணமா என்பது முக்கியமல்ல. அங்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் அந்த தம்பதிகளை இணைத்த காரியத்தை செய்தது யாரென்றால் தேவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு திருமணத்தையும் இணைப்பது தேவன் என்பதால் அது கனமானது. மூன்றாவது காரணம், மல்கியா அதிகாரம் இரண்டு வசனம் பதினான்கு. கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறார். இந்த வசனத்திலிருந்து நாம் பார்ப்பது, ஒரு திருமணம் நடக்கிறது என்றால் அதற்கு யார் சாட்சி என்று இந்த வசனம் சொல்லுகிறது? தேவனே சாட்சி என்று சொல்லுகிறது. அரசாங்கம் சாட்சி அல்ல, திருச்சபை திருச்சபை சாட்சி அல்ல, மனிதர்கள் சாட்சி அல்ல. ஆனால் இந்த வசனம் யார் சாட்சி என்று சொல்லுகிறது? தேவனே சாட்சி என்று சொல்லுகிறது. பதிவு திருமணத்திற்காக கையெழுத்து அரசாங்கத்திற்கு தேவை. ஆனால் தேவனுடைய முன்னிலையாக ஒருவருக்கொருவர் உறுதியளிக்கிறார்களோ அந்த திருமணத்திற்கு தேவனே சாட்சியாக இருக்கிறார். தேவன் எதற்கு சாட்சியாக இருக்கிறாரோ அதை நாம் கனமானதாக எண்ண வேண்டும், அதை உயர்ந்ததாக எண்ண வேண்டும். யாராவது அதை கனமானதாக எண்ணாதவர்கள் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவன் தேவனுடைய பார்வையில் குற்றவாளியாக இருப்பான். தேவனே சாட்சியாக இருப்பதினால் திருமணம் கனமானது என்பதை வேதத்திலிருந்து பார்க்கிறோம். நான்காவது காரணம், ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை. இந்த வசன பகுதியில் குறிப்பாக நாம் பார்ப்பது மனித உறவுகளில் அனைத்தையும் விட திருமணத்தையே மிக உயர்ந்ததாக தேவன் செய்தார். எனவே இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். அப்பா அம்மா உறவை காட்டிலும் உயர்ந்ததாக தேவன் திருமணத்தை பார்க்கிறார். இந்த திருமண பந்தத்தை நாம் வசிக்கும் இந்திய நாட்டில் முறையற்றதாக உள்ளது. ஏனென்றால் பெண்கள் மட்டுமே திருமணத்திற்கு பிறகு தங்களுடைய தாய் தந்தையை விட்டு வர வேண்டும். ஆனால் ஆண் அப்படி தாய் தந்தையை விட்டு வர அவசியமில்லை என்பதான முறை உள்ளது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? சங்கீதம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து வசனம் பத்து. குமார்த்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு என்று சொல்லுகிறது. அவ்வாறே திருமண முறையை முதன் முதலில் ஏற்படுத்தும் போதே தேவன் என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி நான்கு. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். தேவன் ஏற்படுத்திய திருமண பந்தம் எப்படிப்பட்டது என்றால், கணவன் மனைவி இருவர் மட்டுமே இணைந்து இருக்க வேண்டும். மூன்றாவது நபருக்கு இடமில்லை. அவர்களுடைய தாய் தகப்பன்மார்களுக்கு கூட அவர்களுடைய வாழ்வில் இடமில்லை. எனவே மனித உறவில் அனைத்தை காட்டிலும் திருமண பந்தம் உயர்வாக எண்ணுவதால் திருமணம் கனமானது.
ஐந்தாவது காரணம், தேவன் தனக்கும் தன்னுடைய மக்களுக்கும் உள்ள உறவை அடையாளப்படுத்துவதற்கு திருமண பந்தத்துடன் ஒப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய மக்களின் மீது வைத்திருக்கும் அன்பையும் அக்கறையையும் அவர்களுக்கு விளக்குவதற்கும் அல்லது புரிய வைப்பதற்கும் உதாரணமாக திருமணத்தையே பயன்படுத்தினார். நம் வேதத்தில் அநேக சந்தர்ப்பங்களில் பார்க்கிறோம். தேவனுக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் மேலும் கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவை குறித்து சொல்லப்படும்போது திருமண உறவையே குறிப்பிடுகிறார் என்றால் அவருடைய பார்வையில் திருமணம் எவ்வளவு கனமானது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆறாவது காரணம், வேதத்தில் தேவனுக்கும் அவருடைய மக்களாகிய இஸ்ரவேலுக்கும் உள்ள உறவை சொல்லுவதற்கு மட்டுமல்ல, கணவன் மனைவி மத்தியில் இணைப்பு அல்லது நெருக்கம் எவ்விதம் இருக்க வேண்டும் என்பதற்கு கிறிஸ்தவையும் திருச்சபையும் முன்னிட்டு சொல்லப்படுகிறது. எபேசியர் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை. தேவ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான். அவரே சரீரத்திற்கும் இரட்சகராய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தார். நாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலும் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்படியே புருஷரும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். தன் சொந்த மாமிசத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாமிசத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். இந்த வசன பகுதியில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே திருமணம் கனமானது என்று ஆறாவது காரணத்தை பார்க்கிறோம். ஏழாவது காரணம், இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில் கன்னி மரியாளின் வயிற்றில் பிறந்தார் என்பதை அப்போதைய காலகட்டத்தில் அந்த மக்கள் புரிந்து கொள்ள முடிகிறதா? இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்ற விஷயம் யாருக்கு தெரியும்? மரியாளுக்கு மட்டுமே தெரியும். இந்த செய்தியை வேறு யாருக்காவது சொன்னால் நம்புவார்களா? மரியாளின் கணவனான யோசேப்பு கூட தேவதூதன் வந்து சொன்ன பிறகு தான் நம்பினார். அதேவேளை தேவதூதன் சொல்லாவிட்டால் யோசேப்பும் நம்ப வாய்ப்பில்லை. ஆதலால் தான் ரகசியமாய் அவளை தள்ளிவிட மனதாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கன்னியின் வயிற்றில் பிறந்த இயேசுவை இலைச்சொல்லுக்கு ஆளாக்காமல் காப்பாற்ற தேவன் எதை பயன்படுத்தினார்? திருமண பந்தத்தை பயன்படுத்தினார் என்பது நாம் சிந்திக்க வேண்டும். மத்தேயு அதிகாரம் ஒன்று வசனங்கள் பதினெட்டு முதல் இருபது வரை. அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டு அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. இந்த வசனத்தில் யோசேப்புக்கு ஆறுதல் சொல்லி திருமணத்தை ஊக்குவிப்பதாக பார்க்கிறோம். இயேசு வளர்ந்த பிறகு இயேசுவை பார்த்து, இவன் தச்சனுடைய மகன் அல்லவா என்று சொன்னார்களே தவிர வேறு விதமாக சொல்லவில்லை. இது நிமித்தம் திருமணத்தை தேவன் கனமானதாக எண்ணுகிறார். எட்டாவது காரணம், இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில் இருந்தபோது முதல் அற்புதத்தை ஒரு திருமண வீட்டில் தான் செய்தார். யோவான் அதிகாரம் இரண்டு வசனம் பதினொன்று. இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரில் செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய வல்லமையை பயன்படுத்தி அந்த திருமண வீட்டில் உள்ள குறையை தீர்த்தார். இது நிமித்தம் இயேசு கிறிஸ்து திருமணத்தை அங்கீகரிப்பதாக பார்க்கிறோம். ஆண்டவர் எதை கனப்படுத்துகிறாரோ, ஆண்டவர் எதை கௌரவிக்கிறாரோ அதை கிறிஸ்தவர்களும் அதை கனப்படுத்த வேண்டும். இதுவே எட்டாவது காரணம். ஒன்பதாவது காரணம், திருமணம் இல்லாமல் இணைந்து வாழுதல். இதை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் லிவிங் டுகெதர் என்று சொல்லுவார்கள். இதை வேதம் ஏற்றுக்கொள்ளுகிறதா அல்லது தேவன் அங்கீகரிக்கிறாரா? இல்லை, இதை வேதம் எதிர்க்கிறது, தண்டனைக்குரியதாக சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்ற கட்டளையும் இருந்தது. எனவே திருமணம் இல்லாமல் இணைந்திருப்பதையும் சுய இன்பம் போன்றதை கூடாது என அருவருப்புகளை இந்திய அரசமைப்பு சட்டங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் ஏற்றுக்கொள்ளாது. இது போன்ற சட்டங்கள் நடப்பில் வந்தபோது இது போன்ற சட்டங்கள் நடப்பில் வந்தபோது இந்து நவீன சாமியார்கள் பலர் இவ்விதமாக சொன்னார்கள், நம்முடைய முன்னோர்கள் அவர்களது காலத்தில் இது போன்ற பழக்கத்திலே வாழ்ந்து வந்தார்கள் என்றனர். இந்த கிறிஸ்தவம் வந்த பிறகு இது குறைந்து விட்டது என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள். இறுதியாக இது போன்ற அருவருப்புகளை தேவன் வெறுப்பதற்கு காரணம் என்னவென்றால் திருமணம் அவருடைய பார்வையில் கனமானது. பத்தாவது காரணம், திருமணத்திற்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவத்தை முற்றிலுமாக வெறுக்கிறார். எபிரேயர் அதிகாரம் பதிமூன்று வசனம் நான்கு. விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததுமாய் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். அதே போல இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், விபச்சாரம் என்கின்ற காரணத்தால் மட்டும் தன்னுடைய மனைவியை தள்ளிவிட அனுமதி உண்டு மற்ற எந்த காரணத்தையும் வேதம் அனுமதிக்கவில்லை. மல்கியா அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினைந்து பதினாறு. அவர் ஒருவனையல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படித்தானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். தள்ளிவிடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமலும் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். முடிவுரை. திருமணம் ஏன் கனமானது என்பதற்கு இந்த பத்து காரணங்கள் நிமித்தமும், தேவனே திருமண முறையை ஏற்படுத்தினார் என்பதனாலும், தேவனே ஒவ்வொரு திருமணத்தையும் இணைப்பதாலும், தேவனே ஒவ்வொரு திருமணத்திலும் சாட்சியாய் இருப்பதினாலும், அனைத்து உறவுகளிலும் திருமணத்தையே உயர்ந்ததாக எண்ணுவதாலும், திருமண பந்தத்தை தேவனுக்கும் தேவனுடைய மக்களுக்கும் உள்ள இணைப்பை விவரிப்பதற்கு இருக்கும் ஐக்கியத்தை காட்டி கணவன் மனைவிக்கு முன்மாதிரியாக காண்பிக்கிறதினாலும், இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஒரு சாதனமாக பயன்படுத்துகிறார் என்பதாலும், அதே போல இயேசு கிறிஸ்து சரீரத்தில் இருக்கும்போது அற்புதத்தை செய்ததினாலும், திருமணம் செய்யாமல் இணைந்ததை கண்டிப்பதினாலும், திருமணத்திற்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவத்தை தண்டிப்பதினாலும் திருமணம் யாவருக்குள்ளும் அனைத்து காரியங்களிலும் கனமானது. எனவே தேவனுடைய பார்வையில் இவ்வளவு உயர்ந்ததாக இந்த திருமணத்தை தேவனுடைய பிள்ளைகளும் கனமானதாக எண்ண வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளின் குணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தேவன் விரும்புவதை அவர்களும் விரும்புவார்கள், தேவன் வெறுப்பதை அவர்களும் வெறுப்பார்கள். அதே போல புதிதாக திருமணம் செய்து கொள்கிறவர்களும் திருமணம் ஆனவர்களும் இனி புதிதாக திருமணம் செய்து கொள்பவர்களும் திருமணத்தை கனமுள்ளதாக எண்ண வேண்டும். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.